இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வழக்கு யாருக்கெல்லாம் வரும்? பொதுவாகவே நண்பர்களே, எட்டுக்குடையவன் அப்படிங்கிறது வழக்குகளுக்கான கடவுள். மேஷம்னாலே வழக்கு தான். போலீஸு அடிதடி பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும் மேஷராசி. ஏன்னா செவ்வானாலே இராணுவம். மீனம் பாருங்க, மூன்று கூடிய சுக்கிரன் தான் எட்டு கூடியவனாக இருக்கிறான். இப்ப இவங்களுக்கும் மனைவி கேஸ் வரும். கேஸ் போடுற மாதிரி மிரட்டவாது செய்வாங்க. சிம்மம் சொந்த குழந்தைகளாலே வழக்கு ஏற்படும். குழந்தைனால வழக்குன்னு வச்சுக்கலாம், மாமனால் வழக்குன்னு எடுத்துக்கலாம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் சகோதரர்களாலே வழக்கு ஏற்படும். நண்பர்களை எழுதி வச்சுக்கோங்க, விருச்சிகத்தை எதிர்த்தவர் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. ஆனா விருச்சிகம் மாதிரி வழக்கு வாங்குறவனே யாரும் கிடையாது. மிதுனத்துக்கும் வழக்கு கூடயே இருப்பாங்க. காரணம் என்னன்னா, எட்டுக்குடையவனாக சனி வருகிறார். ஆனா எந்த மாதிரி வழக்கு? குரு புதன் சுக்கிரன் ரெண்டு கூடையவன் சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தால் பெரிய பொருளை அப்படியே இழந்துருவாங்க. சந்திரனோட ராகுவோ கேதுவோ சேர்ந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதியோடு சேர்ந்தால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தொழில்காரகன் பத்து கூடையவர் பலவீனமாக இருந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர் கூட இருந்தா பக்கத்து வீட்டுக்காரரால் வழக்கு ஏற்படும். இது யாரும் சொல்லாத பாயிண்ட். இந்த வழக்கிலிருந்து தப்பிக்க என்ன செய்யணும்? உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து பதிவுகளை நாம் பார்த்து வருகிறோம். வகையிலே ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பதிவு. குழந்தைகள் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, அது பிரச்சனை, இது பிரச்சனை. சார் உலகத்தில் இதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை சார், பிரச்சனையிலேயே பெரிய பிரச்சனை ஒன்று இருக்கு, அதுதான் வழக்கு. பிராது உங்க மேலே பிராது கொடுத்துருக்காரு. உங்க மேலே பிராது. யார் பிராது கொடுத்தது? பிராதுன்னு ஒரு திருநெல்வேலி பக்கம் ஒரு வார்த்தை உண்டு. பிராதுன்னா என்னன்னா கம்ப்ளைண்ட்டுன்னு அர்த்தம். அதுதான் இந்த ஊரில் வழக்குன்னு சொல்கிறோம். உங்கள் மேலே ஒரு வழக்கு. ஸோ அந்த வழக்கு யாருக்கெல்லாம் வரும் லைஃப்பில்? வழக்கு என்னது, என் பேரில் வழக்கு போட்டீங்களா, நான் என்னங்க பண்ணேன்? வருங்க. உங்கள் ஜாதக அமைப்பு கெட்டு போயிருந்தா, சும்மா இருந்தால் கூட உங்கள் மேலே வழக்கு வரும். அது யாருக்கு என்பதை பார்த்து விடுகிறோம். வகையிலே பொதுவாகவே நண்பர்களே, எட்டுக்குடையவன் அப்படிங்கிறது வழக்குகளுக்கான கடவுள். எட்டுனாலே வழக்கு. மூன்று ஆறு எட்டு பன்னெண்டு ஜோதிட வல்லுநர்கள் கவனிக்கணும். மூன்று ஆறு எட்டு பன்னெண்டு. மூன்று கூடியவனை விட ஆறு கூடியவன் மோசமானவன், ஆறு கூடியவனை விட எட்டு கூடியவன் மோசமானவன், எட்டு கூடியவனை விட பன்னிரெண்டு கூடியவன் மோசமானவன். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆறு கூடியவன் வியாதிகளை தருவான், எட்டு கூடியவன் அப்படி பிச்சு பிச்சு போட்டுருவான். ஒருத்தர் ஒரு விஷயத்தை ஒரு விஷயத்தை அது என்ன வேணா எடுத்துக்கங்க. பன்னிரெண்டு கூடியவன் செயலற்று ஆக்கி விட்டுருவான். இதுதான் வித்தியாசம். ஒரு கை பிரச்சனையாக்குறையாது அப்படி பண்ணிட்டாங்கன்னா அது எட்டு, செயலிழந்து போயிடுச்சுன்னா அது பன்னெண்டு. அப்போ இந்த வழக்குங்கிறது என்னன்னா நிம்மதியை கெடுத்து, உடல்நிலையை கெடுத்து, இதெல்லாம் இந்த வழக்கு. இந்த வழக்கு யாருக்கெல்லாம் வரும்னு பார்க்குறோம். அவ்வகையில் மேஷம்னாலே வழக்கு தான். மேஷராசிக்காரர்கள் மேஷம்னா மோசம்னு கிண்டல் பண்ணுவாங்க. மேஷம்னா மோசம். என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்களே சார்? சொல்கிறேங்க, உங்கள் மேலே வழக்கு போட்டவன் விட்டுருவீங்களா நீங்கள்? ஏன்னா உங்களுக்கு ராசி அதிபதியை தான் எட்டு கூடையவன், கண்டிப்பாக நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. பெரும்பாலும் மேஷராசிக்காரங்க மேலே கேஸ் போட்டவங்க ஒன்று அந்த ஊரில் இருக்கிறது இல்லை, அல்லது அந்த வழக்கில் அவங்க ஜெயிக்கிறதே கிடையாது. சட் ஜெயிச்சதா சரித்திரம் கூட கிடையாது. ஆனால் அந்த வழக்கை நீங்கள் சந்திப்பீங்க. ஒன்று எட்டு குடையவனாகவே செவ்வாய் இருப்பதால் ஜோதிட சாஸ்திரத்தை ஒரு நூலில் அப்படியே நீங்கள் சொல்லிட முடியாது. இப்போ நன்றாக கவனிங்க. மேஷம் என்ன ராசி? நெருப்பு ராசி, ஃபயர் இல்லையா? கீழே விருச்சிகம் என்ன ராசி? நீர் ராசி. ஆனா ரெண்டுக்கு அதிபதி யாரு? செவ்வாய் தான். ஒரு செவ்வாய், அதே நீங்க இதை எடுத்துக்கங்க, குரு எடுத்துக்கோங்க. தனுசுல நெருப்பாக செயல்படுகிறார், மீனத்துல நீராக செயல்படுகிறார். இது ஒரு பெரிய ஓஷன். நான் சொல்றதை மட்டும் கேளுங்க போதும், அவ்வளவுதான். ஒரு விஷயத்தை சொல்லுகிற நண்பர்களே, நான் சொல்றதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த அமைப்பு இருந்தா விட்டுருங்க. மேசராசிக்காரர்களுக்கு யாருனால வழக்கு? பக்கத்து வீட்டுக்காரங்க வழக்கு போட்டுட்டே இருப்பாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க மேசராசிக்காரர்களுக்கு வழக்கு வந்துகிட்டே இருக்கும். முக்கியமா உடன் பிறந்தவர்கள் சந்திக்கிற கேஸை நீங்க அனுபவிப்பீங்க. இந்த உடன் பிறந்தவங்க ஒரு வாடகை வீட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களோட பக்கத்து வாடகை வீட்டுக்காரங்களாம் இருக்காங்கல்ல, அவங்க ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உடன் பிறந்தவங்கள சும்மா ஏதாவது நோண்டிகிட்டே இருப்பாங்க. அவங்கள அவங்கள நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன பண்றீங்க, இந்த வக்காலத்து வாங்குறதுன்னு சொல்லுவாங்க ஒரு வார்த்தை. அப்படின்னா என்னன்னா, இவங்களுக்கு பதிலாக நீங்க போய் அவங்களுக்கு சண்டை போடுவீங்க. சண்டை போட வேண்டியது அவங்க தான், ஆனால் நீங்க போய் சண்டை போடுவீங்க. ஸோ நீங்கள் எந்நேரமும் பிரச்சனை, முக்கியமாக போலீஸு அடிதடி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் மேஷராசி. ஏன்னா செவ்வானாலே இராணுவம், போலீஸ், இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக சொல்லுவீங்க. சார் எஃப்ஐஆர் ஆயிடுச்சு சார், ஆன்டிசிபேட்டரிக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இந்த வார்த்தையில் உங்கள் வார்த்தையில் சர்வசாதாரணமாக வரும். சாமானிய மனிதன் எது எதெல்லாம் பேச பயப்படுவானோ அதை நீங்கள் சாதாரணமாக பேசுவீங்க. இதெல்லாம் ஏற்படும். ஸோ அடுத்ததாக திருட்டு வழக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ஒரு பதிவில். உங்கள் வீட்டுக்கு யாராவது ஒரு பொருள் கொண்டு வந்து வைப்பாங்க, உங்கள் நிலத்தை யாராவது ஒரு பொருள் கொண்டு வந்து வைப்பாங்க. அதை அலோவ் பண்ணாதீங்க, அவர் பொருள் நமக்கு எதுக்கு, கொஞ்ச நாள் என் வண்டி யூஸ் பண்ணுங்க. மேஷராசிக்காரர்கள் யாருக்காவது வண்டி கொடுக்குறாங்கன்னா, யாருக்காவது வண்டி கொடு நீங்கள் வண்டி கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வண்டி எடுத்துகிட்டு போய் இடிச்சுட்டு ரொம்ப பிரமாதமாக ஒரு கேஸ் வாங்கிட்டு வருவார் உங்கள் நண்பர். ஆசையாக கொடுத்துருப்பீங்க வண்டியை, அதை கொண்டு போய் இடிச்சு வச்சுட்டான். ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? இதெல்லாம் உங்களுக்கு சாதாரணமாக நடக்கும். ஏன்னா கேஸு கூடயே தூங்குவீங்க, கேஸு கூடயே எந்திரிப்பீங்க. கேஸ் நாங்கள்லாம் படுக்கையிலே போர்வையாக போத்திட்டு தூங்குவோம்டா, இதெல்லாம் உங்களுக்கு தான் நடக்கும். கேஸ் எல்லாம் உங்களுக்கு போர்வை மாதிரி, அது கூடயே தான் தூங்குவீங்க. அப்போது நீர் ராசிக்காரர்கள், இதை இதெல்லாம் சொல்கிறேன், விருச்சிக ராசிக்காரர்கள். துலாம் பார்த்தீங்கன்னா அடுத்தது வரலாம், அப்படி வரிசையாக ஒன்று ஒன்றா வந்துடலாம். ஸோ எந்தெந்த ராசிக்காரருக்கெல்லாம் கேஸுன்னு பார்த்தீங்கன்னா, மேஷம் ஒன்று எட்டு கூடியவன் செவ்வாய். இந்த பக்கம் பாருங்க, துலாம் பாருங்க, ஒன்று கூடிய சுக்கிரனே தான் எட்டு கூடிய ரிஷபத்திற்கும் அதிபதியாக இருக்கிறான். ரைட்டா? அப்போ மனைவி கேஸ் ஃபுல்லாக இவங்களுக்கு தான் வரும். இவங்களும் அது மாதிரி கேஸில் மாட்டக்கூடியவங்க. ரைட். அடுத்ததாக மீனம் பாருங்க, மூன்று கூடிய சுக்கிரன் தான் எட்டு கூடியவனாக இருக்கிறான். இப்போ இவங்களுக்கும் மனைவி கேஸ் வரும்.
மனைவியே கேஸ் போடுவாங்க. கேஸ் போடுற மாதிரி மிரட்டவாது செய்வாங்க. சரியா? சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட்டு வாசல் வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்த கதெல்லாம் இருக்குது. போலீஸ் ஸ்டேஷன் வாசல் வரைக்கும் போவாங்க. ரெண்டு வக்கீல் என்னம்மா ஏம்மா அப்படி அடிச்சுக்கிறீங்க என்று பேசுவாங்க. சரி நான் வேணா வாபஸ் வாங்குறேன் சார், இப்போயே செட்டில்மெண்ட் பண்ணுறா கேளுங்க சார். அங்கேயே முடிஞ்சிடும், வழக்கே வராமல் முடிச்சுப்பாங்க. ஆனால் அந்த பரபரப்புல உங்களை வச்சிருந்தது பார்த்தீங்களா, அதுதான் கிரகங்கள். சரியா? அடுத்து இப்போ ஒன்று எட்டு கூட சுக்கிரன் மனைவியால் வழக்கு நான் சொல்லிட்டேன். அடுத்து சிம்மம் சொந்த குழந்தைகளாலே வழக்கு ஏற்படும். ஐந்து கூட குழந்தைனால வழக்குன்னு வச்சுக்கலாம், மாமனால் வழக்குன்னு எடுத்துக்கலாம். சிம்மராசிக்காரர்கள் உங்களுக்கு தாய்மாமா இருக்காரு, உங்க மாமனே வழக்கு போடுவார். எங்க அப்பா தாத்தாவோட சொத்து எனக்கு தான், இவங்களோட அம்மாவுக்கு கிடையாது. யார் உங்க கூட உங்க அம்மாவுக்கு கூட பிறந்த தம்பி தாய் மாமா, உங்க அம்மாவுக்கு ஒரு பாகமும் கிடையாதும்பாங்க. நீங்க போய் சண்டை போடுவீங்க. அது எப்படி எங்க மாமா எங்க அம்மாவுக்கு பாகம் கிடையாது, நீ கொடுத்தாகணும்னு சண்டை போடுவீங்க. இதெல்லாம் நடக்கும். மாமனால் சண்டை, ஐந்து குடைவன் சொத்துனால சண்டை. பெரும்பாலும் மேசராசிக்காரங்க பாருங்க, அந்த எல்லை பிரச்சனையிலே சண்டை வரும், எல்லையை நிர்மாணிக்கிறதுல சண்டை வரும். சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்துட்டு பண விஷயத்துல சண்டை வரும். சொத்து இது ஒன்றும் ஓடாத லேண்டு இது எங்கிட்ட கொடுக்குற, ஓடக்கூடிய லேண்டை நீ வச்சுக்கிறியா, முடியாது, நான் பாதை விட மாட்டேன் சொல்லுவாங்கல்ல, நான் பாதை விட மாட்டேன், இதெல்லாம் உங்களுக்கு தான் வரும். ஏன்னா ஐந்து குடையவன் எட்டு குடையவனோட சம்மந்தப்படுகிறான். ஸோ தங்கம் ரிலேட்டடான சொத்தும், எங்கள் பாட்டி சொத்து நூறு நூறு பவுனு ஐம்பது ஐம்பது பிரிச்சிடணும் கரெக்டாக என்று சொல்லுவீங்க. இல்லை இல்லை நான் தான் ஆம்பளை பையன், நான் எழுபத்தஞ்சு உங்கள் அம்மாவுக்கு இருபத்தஞ்சு பாரு, முடியாதுன்னு கேஸ் போட்டுருவீங்க. இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் யாருக்கு? சிம்மத்துக்கு. சார் கூட இருந்து பார்த்த மாதிரியே சொல்கிறீங்களா சார்? ஆமாம் சார், நான் டெய்லி பார்க்குறேன், என் வேலையே தானே. ஒரு நாளைக்கு நூறு விதமான குடும்பங்களை பார்க்கிறேன், நூறு சிம்மம் நூறு கன்னியை பார்க்குறேன். ஸோ அதனால் சொல்கிறேன், அவ்வளோதான். ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் சகோதரர்களாலே வழக்கு ஏற்படும். அங்காளி பங்காளியாக வச்சுக்கோங்க, சித்தப்பன் பையன் பெரிய அந்த மாதிரி வச்சுக்கோங்க, அல்லது கூட பிறந்த சகோதரர்களை கேஸ் போடுவாங்க. எப்படி கேஸ் போடுவாங்க? எங்கள் அப்பா ஒருவேளை அப்பா இரு இல்லாமல் இருந்திருந்தா அல்லது இருந்திருந்தா கூட எங்கள் அப்பா சொத்துல எனக்கும் பாகம் உண்டு, எங்கள் அண்ணன் என்ன சீட் பண்ணுறாரு இப்படி மனசாட்சி இல்லாமல் சொல்லுவாங்க, படக்குன்னு சொல்லிடுவாங்க. என்னடா அண்ணனப்பா இப்படி சொல்லிட்டார், கூச்சப்படாமல் சொல்லுவாங்க. மூன்று எட்டுக்குடையவன் சொந்த சகோதரர்களால் மன கஷ்டங்கள் ஏற்படும். சகோதரனா சகோதரியோ எப்படி வேணா வச்சுங்க. அடுத்ததாக விருச்சிகத்தை எதிர்த்தவர் உலகத்திலே, நண்பர்களை எழுதி வச்சுக்கோங்க, விருச்சிகத்தை எதிர்த்தவர் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. விருச்சிகத்தை எதிர்த்து ஜெயிச்சவன் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. ஆனா விருச்சிகம் மாதிரி வழக்கு வாங்குறவனு யாரும் கிடையாது. எப்ப பார்த்தாலும் கோர்ட்டு கேஸு கூடயே திரிவாங்க. இவங்களும் அப்படிதான், மேசம் மாதிரியே தான். செவ்வால்ல அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எட்டு கூடையவன் புதன், அதே புதன் தான் பதினொன்னு கூடையவன். வழக்குனால நன்மை கிடைக்கும் விருச்சிகத்துக்கு. எப்படி தெரியுமா கிடைக்கும்? இந்த வழக்கே உங்களுக்கு பல உண்மைகளை உணர்த்தும். எப்படி சொல்றேன்னா, எங்க அம்மா கேஸுக்குள்ள உள்ள போய் பார்த்தாதான் தெரியுது இவ்வளோ சொத்து எங்க அம்மாவை ஏமாத்திருக்காங்கிறது. எல்லாத்துக்கும் சேர்த்து நான் கேவியட் மனு இது மாதிரி பண்ணிட்டேன் சார், என்னை கேட்காம முடிவெடுக்கக்கூடாதுன்னு கோர்ட்டில் ஒரு ஸ்டே வாங்கிட்டேன் சார். இப்போ உட்காந்து பிரித்தோம் சார், ஆக்சுவலாக எனக்கு அஞ்சு லட்சம் வரணும் பாகம், இப்போ இருபத்தஞ்சு லட்சம் வருது சார். நீங்கள் எதிராளி போட்ட கேஸு எப்படி எதிராளி போட்ட கேஸே உங்களுக்கு பாசிட்டிவாக முடிஞ்சிடும்.
இதெல்லாம் தான் நடக்கும். அடுத்ததாக ரிஷபத்தை எதிர்ப்பவர்கள் யாரும் ஜெயிப்பதில்லை. இதுவும் ஜோதிட சாஸ்திரம். ரிஷபத்தை எதிர்த்த யாரும் ஜெயிப்பதில்லை, இதுவும் ஜோதிட சாஸ்திரம். மிதுனத்திற்கு மிதுனத்துக்கும் வழக்குடியே இருப்பாங்க. காரணம் என்னன்னா எட்டுக்குடையவனாக சனி வருகிறார். ஆனா எந்த மாதிரி வழக்கு? அப்பா சம்பந்தப்பட்ட வழக்கு, அப்பாவோட வழக்கு. பெரும்பாலும் ரெண்டாவது பையனால வழக்கு. மிதுன ராசிக்காரருக்கு ரெண்டாவது பையன் அல்லது அப்பாவோட வழக்கு ஏற்படும். அப்பா சொத்தை பிரிச்சுக்கிறதுல இதெல்லாம் ஏற்படும். அடுத்து கடகத்துக்கு மனைவியால் வழக்கு வரும். கடகராசிக்காரங்க எல்லாரையும் பாருங்க, மனைவி டெய்லி சொல்லுவாங்க, டைவர்ஸ் பண்ணிடுறேன்பாங்க, வழக்கு போடுறேன்பாங்க, உன்னை பற்றி தெரியாதா, உங்கள் வீட்டில் உன்னை ஏமாற்றிட்டாங்க, நான் அத்தனை பேரையும் கோர்ட்டில் ஏற்றிடுவேன்பாங்க, பேசிட்டே இருப்பாங்க, இதை சொல்லிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஏழு கூடியவர் சனி, அவரே தான் எட்டு, ஆனால் கேஸ் போட மாட்டாங்க, ஏன்னா அவரே தான் ஏழு கூடியவராகவும் இருக்கிறார். சிம்மராசிக்காரங்க பாருங்க, மனைவி எப்போ பார்த்தாலும் டென்ஷன் பண்ணிட்டே இருப்பாங்க. நீ என்னை தாண்டி போயிருவே, நீ பாக்குறியா, பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுக்கட்டா என்பார்கள். ஆனால் அவரே தான் ஏழு கூடிய, அஞ்சு நிமிஷம் கழிச்சு சரி சரி அதெல்லாம் ஒரு காஃபி சாப்பிட்றியான்னு கேட்பாங்க. ஏன்னா ஆறு ஏழு கூடியவர் சனி. இதுவும் நடக்கும் வழக்கு. சூப்பர். அடுத்து இதில் நம்ம பிரிச்சுக்க போகிறோம். இப்போ இப்போ தான் நான் சாப்டருக்குள்ளே வரேன். இவ்வளோ நேரம் நான் சொன்னதெல்லாம் ஜென்ரல் அவுட்லைன் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாப்டருக்குள்ளே வரேன். எப்படி பாருங்க, பொருள் பணம் குறித்த வழக்கு யாருக்கு வரும்? சார் பொருள் வச்சிருந்தேன் களவாண்டு போயிட்டாங்க சார், பணம் வச்சிருந்தேன் சார் அப்படியே போயிடுச்சு சார், இவெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டான் சார், நம்ம சொல்கிறோம், எவ்வளோ நம்ம சபிச்சிருக்கோம், அதெல்லாம் சொல்கிறேன். பணம் குறித்த வழக்கு ரெண்டு கூடவனோட குரு புதன் சுக்கிரன். எப்படி? குரு புதன் சுக்கிரன், குரு புதன் சுக்கிரன் உங்களுடைய தனாதிபதி ரெண்டு கூட, அது யாரா வேணா இருக்கட்டும், ரெண்டு கூடியவன் குரு புதன் சுக்கிரன், இவர்கள்லாம் சேர்ந்து ஆறுலேயோ எட்டுலேயோ பன்னிரெண்டுலேயோ இருந்தா, இவங்க நாலு பேர் சேர்ந்து இருக்கணும். குரு புதன் சுக்கிரன் ரெண்டு கூடியவன் சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தால் பெரிய பொருளை அப்படியே இழந்துருவாங்க. ஒரு நாள் டூருக்கு போயிட்டு வந்தேன் சார், வீட்டை வந்து பார்த்தா வீட்டையே மொட்டையை போட்டாங்க, வீட்டில் ஒரு ஒரு பொருள் இல்லை, எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடி போயிட்டான் திருடன். இன்னைக்கு வரைக்கும் திருடனை தேடுறாங்க சார், கிடைக்கல. இதெல்லாம் இவங்களுக்கு தான் நடக்கும். அடுத்து அடிதடி வம்பு வழக்கு, வேலை விஷயத்தில் அதனால வர்ற வழக்கு. வேலையில் பேசிட்டே இருப்பாங்க, கோவம் வந்து மேனேஜரே அடித்தவங்கலாம் இருக்காங்க. எமோஷன் எமோஷன் ஏன் அப்படி பண்ண அவனுக்கே தெரியாது. அடுத்த அஞ்சாவது நிமிஷம் sir sir sorry sir sorry sir ஏதோ பண்ணிட்டேன் சார் சாரி சார். அந்த நேரம் ஏன் கோவப்பட்ட தெரில, அதான் கிரகங்கள். அந்த நேரம் அந்த கோவம் அடிதடி யாருக்கு வரும்? ஆறு குடையவன் எட்டு குடையவன் பன்னிரெண்டு குடையவனோட, ஆறு எட்டு பன்னிரெண்டு குடையவனோட இவங்க எல்லாரும் சேர்ந்து பத்தாம் வீட்டில் இருந்தாலோ பத்து குடையனோட சம்பந்தப்பட்டாலோ, பத்துனா பொழப்புங்க, ஜீவனஸ்தானம். அந்த ஜீவனஸ்தானத்துல ஆறு எட்டு பன்னெண்டு யாராவது இருந்தா அடிதடி சண்டை வரும். வேலையில ஒரு செக்யூரிட்டி கதவை திறக்க மாட்டேன்னு சொல்றாரு, ஏதோ ஒன்று சொல்றாரு, படக்குன்னு ஏதோ ஒன்று பண்ணிட்டீங்க, அவர் ஒன்று ஒரு கேஸை போட்டார், என் மனசை காயப்படுத்திட்டாருன்னு கேஸ் போட்டார். ஏதோ ஒரு பெட்டி கேஸாக கூட தான் இருக்கட்டும், ஆனால் அதனால ஒரு கேஸ் வரும். அடுத்தது பெண்கள் சம்பந்தப்பட்ட வழக்கு யாருக்கு வரும்? ராகுவோட சூரியன் சேர்ந்திருந்து பத்தாம் வீட்டில் இருந்தா, சூரியன் தான் மேனேஜ்மெண்ட். திரும்ப திரும்ப சொல்றேன், என் பதிவில் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். சூரியன் தான் மேனேஜ்மெண்ட். சூரியனோட ராகு சேர்ந்து பத்தாம் இடத்தில் இருந்தால் பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிச்சயம் வரும். ஏழாம் வீட்டில் இருந்தால் கன்ஃபார்மாக வரும் பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. நீங்க ஏதோ ஒரு சும்மா பாடி சுடிதாரணிந்து வந்த சொர்க்கமே என் மீது நீங்க பாட்டு பாடினீங்க, அந்த நேரம் பார்த்தா அவங்க சுடிதார் போட்டு உள்ள வந்துட்டாங்க.
என்னை பற்றி தான் சார் வர்ணிச்சு பாடுறாருன்னு கேஸை போட்டு விட்டுருவாங்க. எப்பா நான் சும்மா பாடிட்டு இருந்தேன்ப்பா, யாரும் நம்ப மாட்டாங்க. அவங்க வந்த நேரமும் நீங்கள் பாட்டு பாடுற நேரமும் கோயின்சைட் ஆயிடுச்சு சார். விதி எப்படி வேணால் விளாடும். அவங்க பாட்டுக்கு வந்தாங்க, சுடிதார் இணைந்து வந்த சொர்க்கமே பாட்டு பாடினீங்க, இது இப்போ ரொம்ப முக்கியம், இந்த பாட்டு இப்போ பாடியிருக்கணுமா, அது என்ன ஆயிடுச்சு, அவங்கள பற்றி வர்ணிச்சுதான் அவங்க கேஸ் போட்டாங்க, முடிஞ்சு போச்சு. கேஸுன்னா நீங்கள் எல்லாமே கோர்ட்டு வக்கீல் இந்த கான்செப்ட்லேருந்து வாங்க. வழக்குன்னா நான் எப்படி சொல்கிறேன்னா, உங்கள் ஹெச்ஆரில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க உங்களை ஒரு வாரம் உட்கார வச்சு என்கொயரி போகுது, வேலை இருக்குமா இல்லையானே தெரில. இதுவும் கோர்ட்டுக்கு சமானம் தான். நன்றாக நல்லவனுக்கு எதுக்குங்க கோர்ட்டு? புரியுதா உங்களுக்கு? அடுத்ததா செல்வம் சேர்ந்து பின் இழக்கும் நிலை யாருக்கு ஏற்படும்? சந்திரன் ராகுவோ சந்திரன் கேதுவோ, சந்திரனோட ராகுவோ கேதுவோ சேர்ந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதியோடு சேர்ந்தால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் செல்வம் சேர்த்து வழக்கு. சார் நல்லா போயிட்டு இருந்தது சார், பிஸ்னஸ் சூப்பராக போயிட்டு இருந்தது சார், எங்கிருந்தோ வந்தான் சார், என்னென்னமோ சொன்னான் சார், கண்ணுக்கிட்டு வித்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டான் சார். இப்போ அவன் தேடி தான் சார் கேஸ் போட்டிருக்கேன் சார், எப்படியும் கேரளா பக்கம் தான் சுற்றுறான்னு கேள்விப்பட்டேன், பிடிச்சிட்டு வந்துருவேன் சார். இதெல்லாம் நீங்கள் தான். இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த குரூப் தான். அடுத்தது வழக்குகளால் உடல்நலக்குறைவு. சில பேர் பார்த்தீங்கன்னா வழக்கு வந்ததுக்கப்புறம் டெய்லி அவங்களோட பேட் ஹேபிட்ஸ் வந்துடும். வழக்கு ஒரு வழக்கு நடக்கிறப்ப அந்த டென்ஷன் எமோஷன் எதையாவது ஒன்று சாப்பிடக்கூடாது சாப்பிடுவாங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னத்திலேயே பாபகிரகம் இருந்தால், லக்னாதிபதி பாபகிரகத்தோடு சேர்ந்திருந்தா என்ன ஆகும்னா, சேர்ந்திருந்து ஆறாம் வீட்டில் இருந்தால், பத்தாம் வீட்டில் இருந்தால், அதனாலேயே நினச்சி நினச்சி என் பணம்லாம் போச்சு, என் பணம்லாம் போச்சு, என் பணம்லாம் போச்சு கெடுத்துப்பாங்க. அடுத்து மூன்று கூடிய நீச்சம் பெற்றால் அல்லது மூன்று கூடியவனோடு ஆறு கூடியவன் சம்பந்தப்பட்டு பத்தில் இருந்தால் உடன் பிறந்தவர்களாலே வழக்கு ஏற்படும். அடுத்தது நான்கு கூடியவன் நீச்சம் பெற்றால் நான்கு கூடியவனோடு ஆறு கூடியவன் சேர்ந்து பத்தில் இருந்தால் அம்மாவால் வழக்கு. ஒன்பது கூடியவன் பிளஸ் ஆறு பிளஸ் பத்தில் இருந்தால் அப்பாவால் வழக்கு. ஸோ பொதுவாகவே பத்து கூடியவர் பலவீனமாக இருந்து, தொழில்காரகன் பத்து கூடியவர் பலவீனமாக இருந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவர் கூட இருந்தால் பக்கத்து வீட்டுக்காரரால் வழக்கு ஏற்படும். இது யாரும் சொல்லாத பாயிண்ட். ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவர் பத்து கூடியவன் பலமாக இருந்து அங்கே இருந்தால் பக்கத்து வீட்டுக்காரரால் ஏற்படும். சில பேர் வெளிநாட்டுக்கு தலைமறைவாயிடுவாங்க. தலைமறைவுனா எப்படி தெரியுமா, இங்கே கடன் சொல்ல தாங்க முடியல சார், டெய்லி ஃபோன் பண்ணி என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, நான் ஒரே மிட்டா நான் துபாய் போயிடலான்னு இருக்கேன், ஒரு மூணு வருஷம் வேலை செஞ்சுட்டு திரும்பி வரலான்னு இருக்கேன். இவங்கெல்லாம் யார்? ஒம்பது கூடியவன் பன்னிரெண்டில், பன்னிரெண்டு கூடியவன் ஒம்போதில். நான் அடிக்கடி அதான் சொன்னேன், ஒம்பது ஏழுலாம் என்ன தாண்டி போகிறதுன்னு அர்த்தம். ஒம்பது கூடியவன் பன்னிரெண்டில், பன்னிரெண்டு கூடியவன் ஒன்பதில். ரெண்டு மூணில் பாபர் இருந்தால், பாபகிரகம் ரெண்டு அல்லது மூன்றில் இருந்தால் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் ஏற்படும். யோகம் கிடையாது, தண்டனையாக கருதி அங்கே சென்று விடுவார்கள். அடுத்து லக்னாதிபதி ரெண்டு குடையவனோடு லக்னாதிபதி ரெண்டு குடையவனோடு பலவீனமாக இருந்தால் அவர் திசையில், லக்னாதிபதி ரெண்டு குடையவனோடு பலவீனமாக இருந்தால் அவர் திசையில் தேவையற்ற பெட்டி கேஸாக வரும்.
அதுவும் ஆறுக்குடையவனுடைய புக்தி வரும்போது டிஃபம் இதை சொல்லுவாங்கல்ல, மான நஷ்ட வழக்கு, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். சில பேருக்கு ஐந்து குடையவன் ஒன்பது குடையவனோட ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்து சம்பந்தப்படும் பொழுது சொத்தை விற்று கேஸ் நடத்தக்கூடிய அமைப்பு இவர்களுக்கெல்லாம் ஏற்படும். பாபகிரகம் வந்து பார்த்தால் ஒன்பது கூடியவனோடு பாபகிரகம் வந்து பார்த்தால் சொத்தை விற்று. சரி ரைட் சார், போதும் போதும். நீங்கள் இதே மாதிரி பேசிட்டே இருந்தீங்க, எங்களை தொடர்ந்து இதே மாதிரி ரொம்ப டெக்னிக்கலாக போகிற வழக்கு நாங்கள் உங்கள் மேலே போட்டுருவோம் சார். நன்றாக புரிந்து கொள்ள டிஸ்க்ளைமர் போட்டுறேன். இப்போ நான் சொன்னதெல்லாம் ஜோதிட ரீதியாக இருக்கும் கருத்து. பொதுவாகவே நான் சொல்லிட்டேன், அதுவும் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு கேஸ் வரும்னு தான் நான் ஆரம்பிச்சேனே. ரொம்ப டெக்னிக்கலாலாம் ஒன்றும் போகல, இவ்வளோதான் சொன்னேன். இன்னும் ஜோதிடம் எனும் கடலில் இன்னும் டெக்னிக்கலாக கூட போகலாம், விட்டுருங்க. ஸோ இந்த நான் சொன்ன ராசிகள் கூடியவர்கள் அந்தந்த சாப்டரில் கவனமாக இருங்க. துலாம் ராசிக்காரர்கள் உங்கள் ஒய்ஃப் சண்டை போடுறேன்னு சொல்லும்போது மட்டும் ஐயா வேணாமா, அவங்க அந்த கேஸ் மட்டும் சீரியஸாக எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் நான் சொல்ல வர்ற பாயிண்ட். இப்போது இந்த வழக்குலேருந்து தப்பிக்க என்ன செய்யணும்? நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த வழக்குலேருந்து தப்பிக்கணும்னா நீ இப்படி பண்ண அப்படி. நான் ஒன்று தான் எல்லா என்னுடைய எல்லா ரசிகர்களுக்கும் உலகம் பூரா இருக்கிற ஐபிசி நேயர்கள் எல்லாருக்குமே நான் சொல்கிற ஒரு வார்த்தை என்னென்னா, பிரேயர்ஸ் ஒன்லி. கடவுளை வேண்டி காலில் விழுவதை தவிர பரிகாரம் என்று வேறொன்றும் இல்லை. இதுதான் பரிகாரம். அஸ்வாரூடா தேவின்னு ஒரு தேவி இருக்கா. எது? அஸ்வாரூடா தேவி. அஸ்வம்னா குதிரை. அஸ்வாரூடா தேவின்னு ஒரு தேவி. நீங்க கூகுள் பண்ணி பாருங்க. அஸ்வாரூடா தேவியை வணங்கினால் கேஸ் சரியாகும். எப்படி வணங்கணும்? அஸ்வாரூடா திஷ்டிதாஸ்வ, நீங்க படிச்சு பாருங்க. அஸ்வாரூடா திஷ்டிதாஸ்வ கோடி கோடி பிராங்குதாய நமஹா. குருஜி இதெல்லாம் எங்க வாயில வருமா? நிறுத்தி நிறுத்தி கேளுங்க வரும், அல்லது கூகுளில் டைப் பண்ணுங்க வரும். அவருடைய மூல மந்திரம் இதுதான். இதை நீங்க இருபத்தெட்டு தடவை டெய்லி சொல்லணும். அஸ்வாரூடா பிராங்கிருதாய நமஹா சொல்லணும். சாம்ராஜ்ய லட்சுமின்னு ஒன்று இருக்கு. சாம்ராஜ்யம் சௌபாகியம் ராமராஜ்யம் படம் பார்த்துருக்கீங்களா? எடுத்தோன்னே ஓப்பனிங் சீன்ல வரும் சாம்ராஜ்யம். ராஜா பதவி ஏற்கும் பொழுது வரும். ராமர் பட்டாபிஷேக சீனை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா வழக்கு வராது. இதெல்லாம் பண்ண ராவண வதம் இதெல்லாம் பார்த்து அந்த யுத்த காண்டம்லாம் அதெல்லாம் கேட்டால் வழக்கு வராது. சாம்ராஜ்ய லட்சுமி சதுராங்க பாலோபேதம் தனதான்ய சுகேஸ்வரிம் அஸ்வாரூடா மகம் வந்தே ராஜலக்ஷ்மியும் ஹிரண்மயும். ராஜலக்ஷ்மின்னு பேர், சாம்ராஜ்ய லட்சுமி. அவர்களை வழிபடுங்கள். இதெல்லாம் கூகுள்லேயே கிடைக்கும். இதெல்லாம் வழிபடுங்க. வழக்கிலிருந்து விடுபட ஒரே ஒரு ஆள் தான், நான் நம்பர் ஆள் ஒரே ஒருத்தர் தான், காலபைரவர். பைரவர். ஞாயிற்றுக்கிழமை பைரவர் போய் பாருங்க. மிளகு தீபம் ஏற்றுங்க. பிரதோஷத்தில் சிவனை போய் பாருங்க. இவர்களை மிஞ்சின சக்தி வேறு எதுவும் கிடையாது. இவர்கள் தான் வழக்கை ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுற முழு ஆட்கள். இவங்க தான் போலீஸ்காரங்க.
ஒரு சிவன் கோயில் இருக்குன்னா வெளியே வந்து அங்கே இருக்கிற பைரவர்கிட்ட தான் அப்படி கையை தட்டிட்டு அந்த சாவி அங்கே வச்சுட்டு போவாங்களாம். கால பைரவர் தான் எல்லாத்துக்கும் வழக்கை பார்த்துக்கிறவர் அவர் தான். அவர் தான் சிஎஸ்ஓ, சீஃப் செக்யூரிட்டி ஆஃபீஸர். அவர்கிட்ட போயிட்டீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். டக்கல் சிஸ்டத்தில் கூட என்னை பார்க்கலாம். வழக்கு தானே, பிரச்சனை தானே, எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் சரி பண்ணுறேன். உங்களுக்கு என்ன பண்ணால் சரியாகுங்கிறத நான் கைட் பண்ணுறேங்க. ஐபிசி நிர்வாகம் அழகாக ஃபேமிலி பேக்கேஜாக நீங்கள் ஒய்ஃபு குழந்தை வெளிநாட்டுக்கெல்லாம் போக வேண்டாம். அதெல்லாம் சொல்லும் போது எனக்கே மனசு வலிச்சது. வெளிநாட்டுக்கு ஏன் போகிறீங்க? உள்நாட்டிலே அஸ்வாரூடா தேவியில் ஆரம்பித்து ஆயிரத்தெட்டு தெய்வம் இருக்கு, பிடிச்சிங்கன்னா சரியாக போச்சு, அவ்வளோதான். நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். அழைப்பிற்காக காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இவ்வளோ பெரிய பக்தி திருவிழாவில் இப்படி ஒரு அவார்டு வாங்கினதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.